நம்முடைய தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சதுதான் விடியல் பயண திட்டம் காலை உணவு திட்டம் புதுமை பெண் திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இன்னைக்கு மாசா மாசம் ஒரு கோடி முப்பது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்முடைய தலைவர் அவர்கள் அது மட்டும் இல்லை இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களில் பல பேர் மேயரா துணை மேயரா நகர்மன்ற ஊராட்சி மன்ற தலைவர்களாக இருக்கீங்கன்னா அதற்கு வழி செய்தது நம்முடைய கழக ஆட்சி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இப்படி மகளிர் முன்னேற்றத்திற்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக வழிகாட்டியாக நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இப்போ தேர்தல் நெருங்கி வந்துருச்சு இன்னும் ரெண்டு மாதங்களில் தேர்தல் மூன்று மாதங்களில் தேர்தல் தேர்தல் எப்பொழுது வந்தாலும் ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் வந்து என்ன பேசினாரு நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேசுனது யாரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் திரு மோடி அவர்களே மைக்குன்னு நினச்சி நீங்கள் கண்ணாடியை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புன்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மணிப்பூரில் மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்துச்சு அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமையெல்லாம் இன்னைக்கு நானே பார்த்துச்சு ஏராளமான பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க அது மட்டும் இல்லை பாஜக ஆட்சி சரியில்லை சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இன்னைக்கு மணிப்பூரில் ஆட்சி கலைக்கப்பட்டு ஒரு வருஷமாக குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்குது மணிப்பூரில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இதே பிரதமர் திரு மோடி அவர்கள் குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது முஸ்லீம் மக்களுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினாங்க அந்த கலவரத்தில் அதிகமா பாதிக்கப்பட்டது யாரும் பார்த்தீங்கன்னா பெண்கள்